ஏ சினிமா உள்ள கலக்குறாரு ஏகப்பட்ட ஃபேன்ஸ். அண்ணா ஆடுவாரு டான்ஸ், கேட்டா கொடுக்கிறாரு சான்ஸ். பெருமைய சேர்க்கிறாரு நம்ம தமிழ்நாட்டுக்கு. வர்ஷினிய பார்க்க வந்தார் நேரடியா வீட்டுக்கு. Welcome பண்ணி போட்டோம் நாங்க ரோஜா பூவு மாலை. தூக்கி நாம கொண்டாடணும் இவர மாதிரி. பப்ளிசிட்டி தேவையில்லை, வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ். செம்ம ஸ்டைலா இருக்குதுன்னா நீங்க போற ஃபார்மல்ஸ். எல்லாருக்கும் பிடிச்சவரு எங்க அண்ணன் லாரன்ஸ். எல்லாருக்கும் பிடிச்சவரு எங்க அண்ணன் லாரன்ஸ். கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நீங்க தானா பேரண்ட்ஸ். கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நீங்க தானா பேரண்ட்ஸ்.
நார்த் மெட்ராஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு மார்க்குன்னும் போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஆட்டோ ஓட்டினா அது ஒரு நாளைக்கு 1000 மேலே கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவர் ஃபுல்லாக ஆட்டோ ஓட்டிகிட்டே இருப்பார், வீட்டில் அவ்வளோ இருக்க மாட்டார்.
அந்த கஷ்டத்துலேயும் நான் படிக்க வைக்கணும்னு நினச்சேன். அதே போல் அவங்களும் அந்த கஷ்டத்தை பார்த்து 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 வளர்ந்து அவங்க ஆசைப்பட்டது எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில் நான் எங்கன்னா போய் கடன் வாங்கி தான் கொடுப்பேன்.
நம்மளுக்கு 1000 கஷ்டம் இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள நல்லா ஒரு ஃப்யூச்சர், அதுங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாமல் அவங்க வளரணும்னு என்னுடைய ஆசை.
பேசலாம்.
என் பேர் வந்து வர்ஷினி. நான் 12th public எக்ஸாமில் 592 மார்க் வாங்கியிருக்கேன். இந்த நார்த் மெட்ராஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு மார்க்குன்னும் போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அந்த ஏரியாவில் இவ்வளோ மார்க் எடுத்தது வந்து எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
ஏன் அந்த ஏரியான்ட்டு சொல்கிறீங்க?
ஏன்னா அந்த ஏரியானா எல்லாருமே தப்பாக தானே நினைப்பாங்க, அது சரி இருக்காது, அந்த ஏரியா கொஞ்சம் லோக்கலாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல யாரோ படிப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்துல படித்து இவ்வளோ மார்க் வாங்கினது எனக்கு பெருமையாக இருக்குது.
ஏன் படிக்க பிடிக்கும் உங்களுக்கு? அப்பா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதெல்லாத்தையும் தாண்டி உங்களை படிக்க வைக்க நினைக்கிறாங்க. ஏன் படிக்க பிடிச்சது? எதுக்காண்டி இவ்வளோ ஹார்ட் ஒர்க்?
கஷ்டப்படுவாங்க எல்லாத்துக்குமே. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் மாற்றணுன்றதுக்காக படித்தா நம்ம நிறைய மார்க் வாங்கிட்டா நம்மளுக்கு ஒரு பேர், அதுக்கப்புறம் இன்னும் நல்லா படிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தது. எங்கள் ஃபேமிலியோட சுச்சுவேஷனை மாற்றணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் படிச்சுட்டே இருப்பேன் நான்.
அப்பா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அது எப்படி? அதெல்லாம் உங்கள்ட்ட சொல்லுவாங்களா, ஷேர் பண்ணுவாங்களா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்ட்டா?
ஆமாம், அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறாரு. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றதே கம்மி எங்கள் கூட. ஆட்டோ ஓட்டினா அது ஒரு நாளைக்கு 1000 மேலே கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவர் ஃபுல்லாக ஆட்டோ ஓட்டிகிட்டே இருப்பார்.
எவ்வளோ நேரம் படிப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு நான் மார்னிங் 5 o'clock எழுந்து 7 o'clock வரைக்கும் படிப்பேன். திரும்பி ஸ்கூல் போயிட்டு வந்து திரும்பி 6 o'clockலேருந்து 9 o'clock வரைக்கும் படிப்பேன்.
ம்.
சண்டே வந்து அப்பயும் காலையில் எழுந்திருப்பேன். வீட்டில் சொல்லுவாங்க வேணாம் சண்டே தானே போட்டோன்னா நான் கேட்க மாட்டேன், காலையில் எழுந்து படிப்பேன்.
என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? இப்போ என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
சிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்.
ம்.
அதனால் இப்போது பிகாம் அக்கௌண்டிங் அண்ட் ஃபினான்ஸ் எடுத்து எம்ஓபியில் அட்மிஷன் போட்டிருக்கேன்.
என் மகா 12வது கிளாஸ் படித்து அதிக மதிப்பெண் எடுத்து இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒன்று பேர் சொல்கிற மாதிரி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணத்தை ரொம்ப நான் கொண்டாடணும்னு நினைக்கிறேன். நான் எனக்கு வசதி இல்லாத காரணத்தால் என்னால் எதுவுமே சொல்ல முடியாமல் இருந்தது.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ இருந்துச்சு?
நான் ஆட்டோ டிரைவர். நான் எனக்கு வருமானம் அந்த அளவுக்கு இல்லை. சரி, நான் எனக்கு படிப்பு எதுவும் இல்லை. நான் படித்தது என்னவோ 9th வரைக்கும் தான். சரி, நான் என்னை போலேயும் என் மக இதுவாக வளரக்கூடாதுன்னு சொல்லி அவளை நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி நான் என்னோடய கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அவங்களுக்கு தெரியும் நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு. எனக்கு ஆட்டோ அந்தளவுக்கு வருமானம் இல்லை. இருந்தாலும் நான் படிப்புக்காக அங்கே இங்கே பல கடன்லாம் வாங்கி நான் நல்லா படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சு
ஒரு நாளைக்கு ஆட்டோ ஓட்டினா எவ்வளோண்ணா கிடைக்கும்? அதை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? கடனே அடைக்கணும், உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அவங்க இன்னொரு பாப்பா இருக்காங்க, அவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஃபேமிலியை ரன் பண்ணணும். எப்படி பார்த்து
எப்படி பார்த்தாலும் நான் ஒரு நாளைக்கு 1500 ரூபா ஓட்டி ஆகணும். நான் காலையில் 6 மணிக்கு எடுப்பேன் வண்டியை. 6 மணிக்கு எடுத்தேன்னா அதோட ஓட்டிக்கினே இருப்பேன். சில நேரங்களில் ஒரு 1000 ரூபா கிடைக்கும், சில நேரத்தில் 800 ரூபா கிடைக்கும். ஒரு வேளை சாப்பிட்லாம், இல்லை 2 வேளை, அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அந்த மாதிரி ஒரு 600 ரூபா 700 ரூபா அந்த மாதிரி வரும். இதுலேயும் நான் கடன் வாங்கி அப்படியே படிக்க வச்சு, ஆனால் இருக்கிறதும் வாடகை வீடு தான். அந்த கஷ்டத்துலேயும் நான் படிக்க வைக்கணும்னு நினச்சேன். அதே போல் அவங்களும் அந்த கஷ்டத்தை பார்த்து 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 வளர்ந்து அவங்க ஆசைப்பட்டது எதுவுமே கேட்க மாட்டாங்க. படிப்புக்கு தேவையானது மட்டும் தான் கேட்பாங்க. அதுவே சில டைம் என்னால் வாங்கி கொடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் நான் எங்கன்னா போய் கடன் வாங்கி தான் கொடுப்பேன். அது அந்த மாதிரி தான் படிக்க வச்சு இது வரைக்கும் படிக்க வச்சுருக்கிறேன்.
பொருளாதார ரீதியாக வறுமையில் இருக்கிறப்பவும் பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சீங்க?
ஆமாம். ம். நம்மளுக்கு 1000 கஷ்டம் இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள நல்லா ஒரு ஃப்யூச்சரை அதுங்களுக்கு லைஃப்பை நம்ம கொடுக்கணும். நம்ம தான் இந்த நிலமையில இருக்கிறோன்னா நம்ம குழந்தைங்களும் அந்த நிலமையில இருக்கக்கூடாது. என் கஷ்டத்தை அதுங்க அறியக்கூடாது. அதுங்க லைஃப் நல்லா ஜாலியாக போகணும், ஒரு இதுவாக இருக்கணும். எந்த ஒரு கஷ்டமும் தெரியாமல் அவங்க வளரணும்னு என்னுடைய ஆசை.
இல்லை.